வியாழக்கிழமைனா வெயிட்டிங்கில் இருப்பேன். என்ன சொல்கிறீங்க வியாழக்கிழமை? ஓகே. இந்த வீக் என்ன சொன்னீங்க? ஓகே. இந்த மந்த் என்ன சொல்கிறீங்க? ஸோ எனக்கு வந்து உங்களை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு எனக்கு ஆசை.
சரிங்க.
புரியுதுங்களா? எல்லாரும் யூடியூப்ல பார்க்குறாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இதுதான் கரெக்டு, இவங்கள தான் நான் ஃபாலோ பண்ணேன்.
வந்து நான் உங்கள பார்க்கறது எனக்கு இன்னைக்கு எவ்ளோ சந்தோஷம்.
நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன். அதான் உங்கள் பேரை சொன்னோன்னு சொன்ன பாருங்க, பாக்கியம் பாக்கியம் பேர்லேயே வச்சிருக்கியம்மா அப்படின்னு. என்ன நான் 4 பேருக்கு நான் சொன்னா கூட நீங்கள் தான் எனக்கு குரு.
ம்.
உங்ககிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன், உங்ககிட்ட இருந்து தானே நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்க தான்.
அதுதான் உண்மை. இதுவே பாருங்க, எப்படியாவது பார்த்துடணும் பார்த்துடணும் நான் நினைச்சதையே இவ்வளோ சீக்கிரத்துல என்னை வந்து உங்களை மீட் பண்ண வச்சிருச்சுன்னா அப்ப இதுக்கு மேல என்ன நம்ம சாட்சி சொல்லலாம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை மீட் பண்ணா நான் இதுக்காகத்தான் உங்களை பார்க்கணும், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, அது மற்றவங்க எப்படியோ எனக்கு தெரியாது, நான் அதை ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைச்சேன்.
சந்தோஷமா இருக்குங்கம்மா ரொம்ப.
உங்களை வந்து ஒரு யூடியூப் யூஸ்வலாக வந்து நான் வந்து சும்மா சாமிங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க, சாமியை பற்றி தான் மெயினாக, எந்த சாமியை பற்றி சொல்கிறாங்க, எந்த கோயில் பற்றி சொல்கிறாங்க, இதை நான் பார்த்துக்கிட்டே வருவேன். ஒரு இதில் உங்களை பார்த்தேன். நீங்கள் வந்து அப்போ வந்து நான் நினைக்கிறேன் ஆதன் ஆன்மீகம்னு நினைக்கிறேன், எனக்கு I am not sure எந்த யூடியூப்னு.
ஓ!
அவங்கக்கிட்ட வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஒரு பொண்ணு இன்டர்வியூ எடுக்குது. அப்போ நீங்கள் என்னன்னா, நான் பாதியிலேருந்து பார்க்குறேன்.
ம்.
அதில் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து பொண்ணு பார்க்குறதுக்கோ எதுக்கோ ஒரு ஃபங்க்ஷன், ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, இது வந்து கரெக்டாக அமையுமா அமையாதா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே போகிறேன்.
ஓ! ம்.
போகிற இடத்துல பார்த்தா ஃபஸ்ட்டு வண்டியிலேருந்து எனக்கு ஏஞ்சல் நம்பராக வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அப்படியே சிலக்கு தானே நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ஏஞ்சல் நம்பர்னா என்ன? நம்ம நியூமராலஜி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்ஹ்ம்.
இந்த பொண்ணு என்ன திடீர்னு ஏஞ்சல் நம்பர்னுது, எது அது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க 555, ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு.
ம்.
ஓகே ஓகே அப்படின்னு அப்படியே வேறு எதுவுமே போகல, என்ன தான் சொல்கிறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டேம்மா. அது ஃபுல்லாக நீங்கள் சொன்னீங்க 555 பார்ப்பேன். திடீர்னு பார்த்தா இப்படி போர்டை பார்க்குறேன், போர்டில் பார்த்தா 1111 இருக்குது. ஓகே. அப்புறம் நீங்கள் கிளாக்கில் கூட வந்து 1111 வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களோட புதிய ஆரம்பம், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்கன்னு உங்களுக்கு சைன்னு.
ம். ம்.
ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டேன்.
ம்.
எப்போவுமே சில விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன்னா ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பேன், இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கா.
ம். ம்.
ஏன்னா நம்மளை நாங்கெல்லாம் சாதாரண மனுஷால் தான், நாங்கள் ஒன்றும்
நீங்க சாதாரண மனுஷங்கலாம் இல்ல. நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, உங்களோட டேலண்ட்க்கு,
இல்லைடா கண்ணு, நான் உண்மை சொல்கிறேன் பாரு. அப்போ நம்ம வந்து சோதிச்சு பார்க்கணும். அதான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீனாவே நம்ம வந்து டவுட் போடுவோம், ஏன் இதை ஃப்ரீயாக கொடுக்குறான், அப்போ இது என்ன எனக்கு ஓட்டை இருக்கா? இது பார்க்குறது வந்து மனுஷங்களுடைய தன்மை. சரி, என்ன இவங்க வந்து 11 11 அப்படி பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் உங்களை பார்த்துட்டு இப்படி பார்க்குறேன். அங்கே வந்து 11 9 இருக்குது. ஆஹா, இன்னும் ஒரு ரெண்டு இது வந்து 11 11 வந்துடும், உடனே வந்துட்டோம்னு சொல்லிட்டு அங்கேயே பார்க்க கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டோம் பக்கத்துல அப்படின்னு.
11 11 வந்தோடனே எனக்கு என்ன வேண்டதுன்னே தெரியல. அந்த அம்மா ஏதோ சொல்லுது புதுசாக ஆரம்பம்னு. எனக்கு என்ன புதுசோ, எனக்கு எது நல்லதோ அதை ஆரம்பிச்சு வைங்க, இவ்வளோதான் எனக்கு கேட்க தெரிஞ்சதுமா.
ம்ஹ்ம்.
விட்டுட்டோம். ஓகேவா? இது நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் 11 11 அப்படியே உட்காந்துனே இருக்கிறது. அந்த 11 11க்காக காத்துக்கிட்டு இருந்து காத்துக்கிட்டு இது வந்து ஒரு 3 டேஸ் பண்ணேன்.
ஓ!
அதுக்கப்புறம் வேற வேற நமக்கு பிரச்சனைகள், அதை கதவு வாசல்லே நிற்குமே, இதை மறந்துட்டோம்.
ம்.
அந்த வேலைங்க இது. அப்புறம் பார்த்தா திடீர்னு எனக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர், எனக்கு வேலை வருது.
ம்.
எனக்கு வேலை தான் பிடிக்கும் உலகத்திலேயே.
ம்.
எனக்கு என்ன பிடிக்கும்னா, உங்களுக்கு எனக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா எனக்கு பிடிக்கும். வேற எனக்கு சாப்பாடு அது இது எல்லாத்த விட, அம்மா நாளைக்கு ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
சரி, சூப்பருங்கம்மா. ம்.
நான் வந்து அதுக்கு தை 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 தைன்னு ரெடி ஆகும்.
ம்.
வேலை வந்து வேலை பண்ணும் போது கூட எனக்கு இது ஸ்ட்ரைக்கே ஆகலை. நம்ம 11 11 பார்த்தோம், அதனால் உங்களுக்கு புது ஆரம்பம்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு, அதெல்லாம் ஞாபகத்துக்கே வரல.
ம்.
வேலை வந்துருச்சு, அது இதுன்னு ப்ரிப்பேர். திருப்பி அன்னைக்கு வந்து அடடே இந்த பொண்ணு ஏதோ சொல்லிச்சு அன்னைக்குன்னு சொல்லிட்டு திருப்பி எனக்கு இந்த ஃபோனில் இப்படி வர்றதுக்கு அப்படி போகிறதுக்கெல்லாம் தெரியல. சரி நானா போயின்னு இருந்தேன். நீங்கள் வந்து ஹீலிங் பற்றி சொல்கிறீங்க. ஓகே, ஹீலிங் பற்றி சொல்கிறாங்க. சுவிட்ச் வேர்டு இது வந்து மேக்ஸிமம் உங்களுது பார்த்தீங்கன்னா பண வரவை பற்றி தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் எனக்கும் பணம் வேணும், ஆனால் பட் எனக்கு அவ்வளோ டீட்டெயில் அதில் இல்லை.
ம். ம்ஹ்ம்.
அதை விட வேறு ப்ராப்ளம் இருக்கும்ல.
ம்ஹ்ம்.
நம்மெல்லாம் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், வீடு எப்போவுமே அமைதியாக இருக்கணும்.
ம்.
அதுக்கு என்ன சொல்லுது பார்க்கலாம், அதுக்கு என்ன சொல்லுது பார்க்கலாம், இப்படி ஒன்று ஒன்றா உங்களுது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சம்மா.
நோ.
டிவைன் வேர்ட்ஸ் நீங்கள் வந்து வுல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் now.
சூப்பரா ஞாபகம் வச்சிருக்கீங்க.
என்னப்பா அப்ப நான் இவ்வளோ நேரம் சொல்றதெல்லாம் பொய்யா?
இவ்ளோ பெரிய ஸ்விட்ச் வேர்டு நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்கம்மா.
என்னம்மா நீங்க என்னத்துக்கு இந்த உல்ஃபை கொண்டாந்தாங்க இந்த அம்மா? இப்போ ஏதோ வேற ஏதாவது சொல்லலான்னு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இன்னொன்று சொல்றீங்க, டிவைன் மேஜிக் பிகின்ஸ் now. இது நல்லா இருக்கே, இந்த உல்ஃபை தூக்கி அந்த பக்கம் வைப்போம், நம்ம டிவைனை சொல்லுவோம்.
ம்.
இது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம்.
நான் என்ன பண்ணுறது தெரியுங்களா, இதுக்குன்னு தனியாலாம் உட்கார முடியாது. ஏன்னா நமக்கு வேலை சரியாக இருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டே பாத்திரம் தேய்க்கும் போதும் சொல்கிறது மனசுக்குள்ளே சொல்வேன், வெளியில் ஓப்பனாக சொல்ல மாட்டேன்.
ம்.
Divine magic begins, divine magic.
It begins. So அப்புறம் தான் யோசிச்சேன், நம்ம எதுக்காக இதை சொல்கிறோம்? அதை முதல்ல சொன்னாங்கல்ல, நமக்கு இப்போ என்ன வேணும்? நமக்கு வேலை கிடைக்கணும். ஓகே, நிறைய வேலை கிடைக்கணும். அதை சொல்லிட்டு நிறைய வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் எல்லாம், இந்த வார்த்தைகளுக்கு அப்பா எனக்கு சொல்லும் போது என் உடம்பெல்லாம் சிலுக்குது. அவ்வளோ பவர் இருக்குதம்மா, அவ்வளோ பவர். நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். நான் வந்து இப்போ எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, உங்களை மீட் பண்ணால் நான் இதுக்காகத்தான் உங்களை பார்க்கணும்.
சந்தோஷமா இருக்குங்கம்மா ரொம்ப.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அது மற்றவங்க எப்படியோ எனக்கு தெரியாது, நான் அதை ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை மீட் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் கூட கேட்டீங்க என்ன அப்பாயின்ட், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேன், அது நடக்குது. நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத தெளிவை அமைதியாக உட்காந்து கேட்டு ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணாங்கன்னா கூட போதும், அதை ஆட்டோமேட்டிக்காக அதனோட வேலையை அது செஞ்சிடும்.
ஓகேங்க.
அது அதனோட எனக்கு இந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் சில வார்த்தைகள் கிடுகிடுன்னு போயிடுறீங்களா, ஐயையோ இது கிடுகிடுன்னு சொல்லுது. நான் நோட் புக் வச்சுன்னு உட்காந்து நிற்கிறேம்மா. நான் அதை எடுத்துன்னு வர மறந்துட்டேன். நான் இல்லைன்னா நோட் புக்கில் பாருங்கம்மா, YUMM போடுறீங்க.
இனிமேல் உங்கள மனசுல நினைச்சு ரொம்ப பொறுமையா சொல்றேங்கம்மா. எழுதி போட்டுறேன்.
நீங்க பொறுமையா சொல்றீங்க. நீங்க சொல்லும் போது அந்த சுவிட்ச் வேர்டு வர மாட்டேங்குது பக்கத்துல.
ஓ! எழுதி இருக்கணும் ஸ்க்ரீன்ல.
இப்ப இந்த ஓ போ அந்த இது சொல்றீங்களா, அது சொல்லும் போது கரெக்டா வருது.
ம்.
I am sorry, please forgive me, thank you, I love you, இது அழகா வந்துருது.
ம். wow! ம்ஹ்ம்.
நீங்க சொல்ற சுவிட்ச் வேர்டு மட்டும் வர மாட்டேங்குது, எழுத்துல வர மாட்டேங்குது, உங்க வாயிலிருந்து வருது.
ஓ!
அதுக்குள்ள எழுத முடியலல்ல. இப்போ எழுத்து வடிவத்துல பக்கத்துல வந்துச்சுன்னா நீங்க பேசிட்டே இருப்பீங்க, நாங்க அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுப்போம்.
ம், ம், ம். நான் எடிட்டர்ட்ட சொல்லிடுறேங்கம்மா. பார்த்து கரெக்ட்டா நான் சொல்ற வார்த்தைய போடுங்கன்னு.
அந்த வார்த்தைகள் போட்டாவே போதும், நான் அதை ஃபாலோ பண்ணிப்பேன்ல.
ஓகேங்கம்மா. ம்.
அது மட்டும்தான் எனக்கு ஒரு கன்ஃபியூஷன்.
ஓகே.
ஆனால் இது ரெண்டுத்துல பிடிச்சி வச்சிருக்கேன், இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டு பிடிச்சி வச்சுக்கிட்டேன் நான் பிடிச்சி வச்சுப்பேன்.
ம்.
அப்புறம் ஏதாவது நைட்டில் உடம்பு கிடம்பு சரியில்லை எனக்கு, அப்போ அடிக்கடி கை குடைச்சல் வந்துடும், இந்த ஏப்ப ஏப்பமாக வரும்னா எந்திரிச்சு உட்காந்துப்பேன்.
ம்.
உட்காந்துக்கிட்டு அவங்க சொன்னாங்கல்ல, சாரி நான் தான் வந்து உடம்பை கவனிச்சிக்கல, I am sorry, please forgive me, thank you, I love you, இதை வந்து 21 தடவை சொல்லுவேன். அதுக்குள்ளே அது காணாமல் போயிடும். இது உண்மைங்க, உண்மை. எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது எனக்கு. இது வந்து 200% உண்மை.
சந்தோஷமா உங்க பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் எனக்கு இருக்கு.
இதுக்காக நீங்கள் போய் குளிக்கணும், இன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா தலை குளிக்கணும், சாமிக்கு விளக்கேற்றி வைக்கணும், இவ்வளோ கஷ்டங்கள்லாம் கொடுக்கல. ஏன்னா நம்ம ஜனங்களுக்கு கஷ்டம் கொடுத்து நீ வந்து விரதம் இருந்து படிக்கட்டு ஏறுனா தான் ஏற மாட்டாங்க.
ம். ம். ம்.
இது ஒன்றுமே இல்லை. நீ பெட்டில் உட்காந்துருக்கியா, உனக்கு தலை வலிக்குதா, எந்திரிச்சு உட்காந்துக்கோ, இல்லை வேணாம் படுத்துக்கோ, படுத்துக்கிட்டே நீ இதை சொல்லு, உன்னை க்யூர் பண்ணிடும்னு நீங்கள் சொன்ன வார்த்தை 100க்கு 200% உண்மை, உண்மை, உண்மை.
ஈத்துருச்சு மழை.
ம்.
அப்போவும் என் மனசில் 1ஆம் தேதி நைட்டு தானே கிளம்புறேன் நாங்கள், 1ஆம் தேதி நைட்டு தானே கிளம்பிடுவாங்க. அம்மா நான் கிளம்பிட்டேம்மா இங்கேம்மா அப்படின்னு. ஓகே, காலையிலலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஈவினிங் போய் அவங்கள ரிலாக்ஸ்டாக பார்த்துட்டு நான் நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணி இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துடணும். இல்லை அதுதானே ஒரு வாத்தியாருக்கு சந்தோஷம் இல்லை?
சரிங்கம்மா. ம். ம்.
நம்ம சொன்னதை ஒரு ஸ்டூடெண்ட்டு ஃபாலோ பண்ணி படித்து அதில் மார்க் வாங்குறாங்கங்கிறது தானேம்மா டீச்சருக்கு சந்தோஷமே.
ம். ஆமாம். ம்ஹ்ம்.
வேறு என்ன சந்தோஷம் இருக்குது? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேம்மா நான், இது மட்டும்தான் எனக்கு டவுட்டு, எனக்கு நீங்கள் கொஞ்சம் வேர்ட்ஸில் போடுங்க, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ட்ஸில் போட்டிங்கன்னா எனக்கு எழுதிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கரெக்ட்டு தாம்மா. ம். ம்ஹ்ஹ்ம். அது இனிமேல் பண்ணிடுறோம்மா.
எந்த சுவிட்ச் வேர்டு எதுக்கு?
ம்.
ஏன்னா நிறைய இருக்குது சுவிட்ச் வேர்ட்ஸ் நிறைய.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகிறேன் வேற சொல்கிறீங்க, எத்தனை புக்கில் எழுதுறதுனே தெரில, நீங்கள் வேறு சொல்லி.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த சுவிட்ச் வேர்ட் இதுக்கு அப்படின்றது இங்கே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக எழுதிக்குவோம் நாங்கள்.
ம். ம்ஹ்ஹ்ம். சரிங்க.
இப்போ அந்த உல்ஃபும் டிவைனும் மண்டைக்குள்ளே ஏறிடுச்சு, அது எனக்கு தேவையில்லைன்னு ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அது இந்த மண்டைக்குள்ளேயே இருக்குது. திடீர்னு எனக்கு இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு எமர்ஜென்சிமா, எமர்ஜென்சியாக இப்போ வந்து யாரோ ஒருத்தர் நம்மளை பார்க்க வராங்க, இல்லை நம்மக்கிட்ட சண்டைக்கு தான் வராங்க அவங்கன்னு நமக்கு தெரியுது.
ம்.
அவங்க சமாதானமாக நம்மக்கிட்ட பேசணும், நம்மளும் அவங்ககிட்ட சமாதானமாக பேசணும்னா என்ன சுவிட்ச் வேர்ட் நம்ம சொல்லணும்?
ம். இப்ப சொல்லட்டுமாங்க உங்களுக்கு? நான் உங்களுக்கு
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் எப்படியோ சொல்லிடு. இதெல்லாம் வந்து இதுதான் மெயினாக ஜனங்களுக்கு வேணும். ஏன்னா தீர தீரமாக பாரு எவன் ஸ்கூட்டரை நிறுத்துந்து டமார்னு திறந்துன்னு போயிடறாங்க பாருங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அவங்க இந்த தயவு செஞ்சு 4 தடவையாவது இந்த சுவிட்சோட சொல்லிட்டு நீ கதவை தர, அப்போ ஆட்டோமேட்டிக்காக சாந்தமாயிடுவாங்க.
ம். மேஜிக் லவ் பிகின்ஸ் வித். அதே வந்து வித் கூட யாரு அந்த பர்ட்டிகுலர் பெர்சனோ அவங்களோட நேமும் வந்து கூட போட்டுட்டோம் அப்படின்னா, அவங்க மைண்ட் சாந்தமாயிடும் சண்டைக்கு வர்றவங்களுக்கு. ஸோ அப்போ வந்து அந்த சண்டை அந்த இடத்துல இருக்காது. கொஞ்சம் சைலன்ட்டா போகும்.
இருக்காது. ம் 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 ம்.
கான்வர்சேஷன் மோட்ல போகும். புரிஞ்சுக்குவாங்க. 2 பேருமே புரிஞ்சுக்குவாங்க. அந்த மோடுக்கு அப்படியே.
அதே மாதிரி வீடு அமைதியாக இருக்கணும். அமைதி இன் சென்ஸ் கோயில் மாதிரி இருக்கணும்னு சொல்ல, ஒருத்தரோட ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசிக்கிறது.
ம்ஹ்ம். ம்.
நம்ம ஒன்று சொல்லுவோம், நான் வந்து இன்னைக்கு வந்து ஹீலிங் மாஸ்டர் வராங்க, நான் போகிறேன்.
ம்.
எதுக்குமா உனக்கு ஹீலிங் பண்ணி போகிறேன்?
ம்.
இவங்ககிட்ட விளக்கமாக சொன்னால் இதுக்கு புரியாது. இல்லை இல்லை இல்லை, அவங்கள பற்றி நான் நிறைய தெரிஞ்சிருக்கிறேன், அதனால் போய் அவங்கள பார்த்து ஒரு ஹலோ சொல்லிட்டு வரணும்.
ம்.
நம்ம வேற சொன்னோம்னா நான் எதுவும் ஹீலிங் பண்ணுறதுக்கு போகிறேன் அப்படி இவங்க ஒரு கற்பனையில் போயிடுவாங்க, அதுக்கு ஒரு தடங்கல் வச்சுருவாங்க.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அது இருக்கக்கூடாதுல்ல, அந்த தடை இருக்கக்கூடாதுல்ல.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அதனால் நான் போய் அவங்கள ரிசீவ் பண்ணி பார்த்துட்டு வரணும், நான் அவங்க ஃபேன்.
ம்.
அதோட அதுக்கப்புறம்லாம் பேச்சே வரக்கூடாதுல்ல. அந்த மாதிரி வீட்டில் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறது இதெல்லாம் இல்லாமல் அவங்க அமைதியாக இருக்கணும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட சொல்கிறாங்கல்ல பசங்க, நம்ம ஷூட்டிங்கில் வந்து ஒரே சண்டை எனக்கு.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த டென்ஷன்லேயே எனக்கு மேக்கப் எடுக்க வரல, இது வரலன்னும் போது நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி ஒரு வேர்டு இருக்குது, நீ சொல்லி சொல்லி பாரு, நீ வரும்.
ம். ஓகேங்கம்மா. ம். நான் உங்களுக்கு நீட்டா தேவையானத எழுதி அனுப்பிச்சு விட்டுர்றேன்மா. WhatsAppக்குள்ள அனுப்பிச்சு விட்டுறேன். உங்களுக்கு என்ன பர்ட்டிகுலரா வேணுமோ எல்லாம் அனுப்பிச்சுடுறேன். வீடியோவா எல்லாத்துக்கும் ஆகுற மாரி போட்டுறேன்.
ஆமாம்.
நீங்க சொன்ன மாரி எழுதியும் போட்டுர்றேன்.
ம். அவங்களுக்கெல்லாம் நான் அவங்கள பற்றி அறிமுகப்படுத்தணும், புரியுதுங்களா?
ம். சரிங்க. நீங்க சொன்னதா சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ போட்டே தீருவேன்.
அவங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தணும். இவங்க சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, இப்படி பண்ணி பாருங்க.
ம். ம்.
அப்படி சின்ன சின்ன பசங்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு.
ஓ!
அதுங்கெல்லாம் சொல்லுது எனக்கு, ஆஹா இது இப்படி போனால் ரொம்ப கன்ஃபியூஷன் வருமே, ஏன்னா நான் வந்து ஒரு மாஸ்டர் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து உங்களை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு எனக்கு ஆசை, புரியுதுங்களா?
ம்ஹ்ஹ்ம். சரிங்க.
எல்லாரும் யூடியூப்பில் பார்க்குறாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இதுதான் கரெக்டு, இவங்கள தான் நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, அதனால் why not you people follow her அப்படின்னு சொல்லணுன்னா இந்த சின்ன சின்னதாக கொடுக்கணும்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
சின்ன சின்ன வார்த்தைகளாக கொடுத்து, இப்போ சும்மா தானே உட்காந்துருக்க, ஷார்ட் இல்லைல்ல, போய் ஓரத்தில் உட்காந்துன்னு இதை இதை சொல்லிகிட்டே இரு, நீ எத்தனை தடவை சொல்கிறன்றதை மட்டும் பார்த்துக்கோ, சொல்லு அப்படின்னு அவங்க சொன்னோடனே இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நல்ல ரிசல்ட் வரும் பாரு, அவங்களுக்கு வரும்.
புரியுதுங்க. ஆ. ம். ம். ம்ஹ்ம்.
அவங்களுக்கு வரணுங்கிறத நான் ப்ரே பண்ணுவேன்.
ம். கரெக்ட்டுங்கம்மா. இப்ப நான் ஒரு ஸ்விட்ச் வேர்ட் சொல்றேன்னா, நான் ப்ரே பண்ணிட்டு தான் சொல்லுவேன்.
ஆ ஆ
எனக்கு என்னோட குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும். அந்த வாக்கு சொல்றோம்ல, இதெல்லாம் வாக்கு மாதிரி தான்.
ம் வாக்கு.
ஸோ அப்ப என்னோட ப்ரேயர்லாம் அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும். நான் ஒரு விஷயத்த குடுக்கறதுக்கு முன்னாடி.
ம்
அதனால தான் வந்து இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, உன்ன பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஏஞ்சல் நம்பர் பார்க்குறேன்னு.
ஆ ஆ அதுதான்.
ஏன்னா என்னோட ப்ரேயரே அதுதான். என்ன பார்க்குறாங்க ஒருத்தவங்க, அவங்களுக்கு ஒண்ணு நல்லது நடக்கணும், காமிச்சு குடுத்துருங்க.
ஆ காமிச்சு.
அந்த ப்ரேயர்ஸ்லாம் விடிய காலையில நான் பண்ணிட்டு தான் ஒரு வீடியோவே குடுப்பேங்கம்மா.
ஆ ஓகே ஓகே
ஸோ அதனால தான் உங்க வரைக்கும் நான் வந்து கனெக்ட் ஆயிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம். வேற எந்த ஒரு இதுவும் இல்ல.
ஓகே.
இந்த மேஜிக் எல்லாம் இப்படிதான் இந்த பிரபஞ்சம் தான் கிரியேட் பண்ணுது.
இல்லை கிரியேட் பண்ணுது.
ஸோ அப்ப நான் ப்ரே பண்றேன். நீங்க அதே மாரி தான் நீங்க சொல்றீங்க.
ஆ
நீங்க ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு சொல்றீங்கன்னா, நீங்க ப்ரே பண்ண போறீங்க.
ஆ ஆமாம் பண்ணுவாங்கம்மா.
இன்டைரக்ட்டா நீங்க ப்ரே பண்ணிடுவீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நம்ம பியூர் இன்டென்ஷன்ல ஒருத்தவங்களுக்காக ப்ரே பண்றப்போ அது நடந்தே தீரும்.
தீரும். ஃப்ரீ சர்வீஸாக you are doing it. அது ஏன் why these people are not understanding இட்னு எனக்கு தெரில. மேபி என்ன மாதிரி எத்த தின்னா பித்தம் தெரியும்னு வர்ற காலத்தில் உங்களை பிடிச்சிக்குவாங்க. உங்களை பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நானெல்லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் கிடையாது, ஃபேஸ்புக்கில் கிடையாது, ஒரே வாட்ஸ்அப் மட்டும்தான். ஆனால் அதுலேயே நான் இவ்வளோ தூரம் உங்களை ஃபாலோ பண்ணி மனசுக்கு இதையும் நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் இந்த பாப்பாவை நான் பார்த்துடணும், பார்த்து இந்த டவுட்டெல்லாம் கேட்டுறணும், எனக்கு நீங்கள் செய்யுங்க அந்த வேலையை, நான் எவ்வளோ நேரம் கேட்க முடியும், நீங்களே செய்யுங்க.
ம்.
எப்போ அவங்க பாம்பேயில் இருக்காங்க எனக்கு தெரியாது, நீங்கள் மெட்ராஸில் இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டேன்.
ஓ!
அப்புறம் அந்த ஆன்மீகத்தில் அந்த ஆதன் ஆன்மீகம் அவங்க சொன்னாங்க, இல்லை அவங்க பாம்பேலேருந்து வரும்போது எப்படியாவது பார்த்துடணுன்னா இதுவே பாருங்க, எப்படியாவது பார்த்துடணும் பார்த்துடணும்னு நான் நினச்சதையே இவ்வளோ சீக்கிரத்தில் என்னை வந்து உங்களை மீட் பண்ண வச்சிருச்சுன்னா, அப்போ இதுக்கு மேலே என்ன நம்ம சாட்சி சொல்லலாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். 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 கரெக்ட்டுங்க.
இதுக்கு மேலே சாட்சி சொல்கிறது ஒன்றுமே இல்லை. இது உண்மை உண்மை உண்மை. எல்லா விஷயமுமே நான் இப்போ அப்படி தான் ஆயிட்டேன்.
ம்ஹ்ம்.
ஒருத்தரை போய் பார்க்குறோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு பார்க்கணும் அவங்கள, இன்னைக்கு பார்த்தா தான் கரெக்டாக கிளம்புனது, ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு அப்படியே ரோடை தான் பார்ப்பேன்.
ம்.
ரோட்லேருந்து சிக்னல் வரும்.
ஓ!
ஓகே சரி சரி, அப்போ நீங்கள் நடத்துங்க.
ஓகே.
777லாம் பார்க்குறது அரிதுன்னு வாங்க. எனக்கு அவங்க தான் நிறையவே தெரிவாங்க.
ம். வாவ்!
என்னப்பா உங்களை பார்க்குறது அரிதுன்னு நான் அவங்கக்கிட்ட தான் பேசுவேன்.
சூப்பர்மா. ம்.
It is nice to talk to them.
ஓ!
அதுவும் ஏர்லி மார்னிங் 3:30 4 o'clockலாம் எந்திரிச்சிட்டா இதுக்குன்னு போய் குளிக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ம்.
போதும், 66 வயசு என்ன இருக்குது, போய் முகம் கேட்கல் கழுவிட்டு வந்து உட்காந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் கிட்ட பேசுகிறது தான் எனக்கு வேலை.
ஓ!
நீங்கள் சொன்னதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இன்னும் முழுக்க முழுக்க நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி சொன்னீங்கன்னா எல்லாத்தையும்.
ம். சரிங்கம்மா. இனிமேல் கரெக்ட்டா ஞாபகம் வச்சுட்டு அந்த மாரி சொல்லிடுறேன்.
ஆனால் என்ன நான் 4 பேருக்கு நான் சொன்னால் கூட நீங்கள் தான் எனக்கு குரு.
ம்.
உங்ககிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன், உங்ககிட்ட இருந்து தானே நான் கற்றுக்கிட்டேன்.
<laughs> நீங்களா?
அதுதான் உண்மை. உங்ககிட்ட இருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். அதனால நிறைய பேருக்கு என் மேலே கோவம், ஏன் இப்பெல்லாம் vadivukkarasi நம்மளை ஃபோன் பண்ணி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கான்னு கேட்கவே மாட்டேங்குது. எப்படி நான் கேட்பேன்? யூஸ்வலாக கேட்பேன், இன்னைக்கு நல்லா இருக்கா, நம்ம பேசலாமா, இன்னைக்கு ப்ரொடியூசர்கிட்ட பேசலாமா, சம்பளம் பேசலாமா, இப்படியெல்லாம் நான் கேட்டவ இப்போதான் எனக்கே ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களே.
ஓ! ஓ!
நான் யாரை கேட்கணுன்றதை நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் எந்திரிச்சு 4 மணிக்கு உட்காந்து கேட்டோம்னா அவங்க 10 மணிக்குள்ளே நமக்கு பதில் சொல்லிடுவாங்க.
ம். ஓகே.
அது நடந்துடும். அதே மாதிரி நானாக கேட்க மாட்டேம்மா.
ம்.
எந்த சம்பளத்தையும் நான் வாயை திறந்து எனக்கு இத்தனை நாள் ஒர்க்கு, நீங்கள் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லவே மாட்டேன். மேலே இருக்கவங்ககிட்ட சொல்லுவேன், எனக்கு இன்றைக்கி சம்பளம் பேச வராங்களாம், எனக்கு என்ன சம்பளம் கிடைச்சா எனக்கு நல்லதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்களோ அதை அவங்க வாயிலேருந்து வர வைங்கன்னு.
ம்.
ரொம்ப ஈஸிம்மா வாழ்க்கை இதுதான்றதை வந்து ரொம்ப இதுக்காக மெனக்கெடுதல்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாம் வாசக்காலுக்கு குங்குமம் மஞ்சள் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, வயசாயிடுச்சு.
ம். அதான், அதான். ம். ம்ஹ்ம்.
அதனால எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ம்.
வர்ற வழியில் கூட ஒருத்தர் பேசினார், நான் சொன்னேன் நீங்கள் 6ஆம் தேதிக்கு மேலே பேசுங்க, எனக்கு லைனாக ஷூட்டிங் இருக்குது, நான் இன்றைக்கி வேலைக்கு போகிறேன்.
ஓ!
ஷூட்டிங் கூட நிறைய சொல்ல மாட்டேன், நான் வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்வேன்.
ஓ!
நாளைக்கு வேலை இருக்குது, இதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், அப்படி தான் உங்ககிட்ட கூட சொன்னேன்.
ம்.
இப்போ டப்பிங் முடிச்சுட்டு வரமா, வேலை இருக்குது, அது அந்த மாதிரி தான் சொல்கிறேன்.
ஆமாமா. ம்ஹ்ஹ்ம். ம்.
எல்லாமே நான் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். நீங்கள் அவ்வளோ அழகாக வியாழக்கிழமைனா வெயிட்டிங்கில் இருப்பேன். என்ன சொல்கிறீங்க வியாழக்கிழமை? ஓகே. இந்த வீக் என்ன சொன்னீங்க? ஓகே. இந்த மந்த் என்ன சொல்கிறீங்க? ஓகே. நான் வந்து யார் உங்களை ஃபாலோவரோ தெரியாது, நான் தான் உங்களுடைய சிஷ்யை.
ஆமா.
நீங்கள் தான், நீங்கள் எனக்கு குரு, நீங்கள் எனக்கு குரு, எனக்கு குருமா.
நீங்க நீங்க தான் பெரியவங்க.
இல்லைம்மா, நீங்கள் உங்களுக்கு
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, உங்களோட டேலண்ட்டுக்கு நாங்களாம் சின்ன வயசுல இருந்து உங்களோட ஃபேன் மேம்.
எக்ஸ்பீரியன்ஸ் விடுமா.
படையப்பா படத்துல எல்லாம் வந்து நான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்குலாம் வந்து நான் உங்களை பார்க்கறது எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷம்.
அதெல்லாம் நான் அதுவும் அவங்க கொடுத்தது தான்மா. நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன். அதான் உங்க பேரை சொன்னோன்னு சொன்ன பாருங்க, பாக்கியம் பாக்கியம் பேர்லயே வச்சிருக்கியம்மா அப்படின்னு எனக்கு அப்படிதான் தோணுச்சு. என்ன அன்னைக்கு அந்த அப்போ வீக்லி வீக்லி சொல்றத இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்கம்மா ஜனங்க.
ம். ம்.
அவங்க இன்னைக்கு என்ன செய்யலாம், இன்னைக்கு செஞ்சு பயப்படுறாங்க.
ம்.
அப்படிதான் இருக்கு.
ம்.
நான் தெளிவானேன், தெளிவாயிட்டே வரேன், அதனால் நான் பயப்பட மாட்டேங்கிறேன்.
ம்ஹ்ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
பட் என்னைய மாதிரி எத்தனை பேர் பயந்து போயிருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
உடம்பு சரியில்லைன்னா பயப்படுறாங்க. இது எல்லாமே எனக்கே அப்படித்தான். எனக்கே வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம்னாங்க. நான் உட்காந்து ராத்திரியானா அவங்ககிட்ட தான் சொல்லுது, I'm sorry, நான் தான் டேக் கேர் பண்ணிக்கல சார், மன்னிச்சிரு, I'm sorry, please forgive me no அப்படின்னு குளிக்கும் போது சொல்லுவேன்.
ம்.
என் ஆர்கன்ஸ்க்கெல்லாம் thanks சொல்லுவேன்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்தது தான். நீங்கள் சொல்லி கொடுத்தது நான் செய்கிறேன். நான் செய்யும் போது நான் தெளிவாகிறேன்.
ம்.
இதை ஜனங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நான் உங்கள் முன்னாடி அவங்கக்கிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.
சரிங்க.
கண்டிப்பாம்மா, இதுக்கு மேலே நான் அவங்களுக்கெல்லாம் எப்படி ப்ரூஃப் பண்ணுறதுன்னு தெரியல. பட்டு இன் ஃப்யூச்சரில் நான் நிறையவே வந்து ப்ரூஃப் பண்ணுவேன்.
ம்.
ப்ரூஃபோடவே வந்து நிற்பேன். நான் இதை பண்ணுறேன், இது இது நடக்குது. இப்போ கூட ஒரு டைரக்டர் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓ.
அவர் வந்து வாட்டர் சொன்னார். நான் சொன்னேன் 2 கிளாஸில் வச்சுட்டு நான் சொன்னேன்ப்பா, சும்மா நம்ம அதுக்குன்னு மந்திரமே சொல்லணும்னு இல்லை, பாசிட்டிவான விஷயத்த ஒரு டம்ளரில் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அது கிளியராக ஆகிற மாதிரியே தெரிஞ்சுது எனக்கு.
ம்ஹ்ம்.
இன்னொன்று சொல்ல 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 அதே கலங்களோட தான் நிற்கிதே தவிர அது தெளிவே ஆகலை.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அப்போ இருக்குல்ல, எல்லாமே வந்து நம்ம லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுற விஷயமே இல்லை இது.
கரெக்ட்டுங்க. ம். ம்.
எடுத்துன்னு போவாங்க பிளட்டு, இவங்க நம்மளது தான் டெஸ்ட் பண்ணாங்களா இல்லை வேறு யாருதுன்னா அந்த சந்தேகமே வர வேணாம்.
ம்.
இது உன்னையே செஞ்சு பாருன்றாங்க இல்லையா?
ம்ஹ்ம்.
நீங்களே செய்யுங்க, நீங்களே 11 11ல பார்த்துட்டு நீங்களே ப்ரேயர் வைங்க, உங்களுக்கே நடக்கும் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்டே கொடுத்துட்றீங்க.
ம்ஹ்ம். உண்மதான்.
நீங்கள் செஞ்சு பாருங்க, இல்லைன்னா கேளுங்க. அப்போ ஏதோ இது இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிகிட்டே இருங்க, ஏதாவது ஒன்று கேட்டுருங்க.
ம். ம்.
நம்ம கேட்டு தானே நம்ம சொல்லுவோம்.
ம்ஹ்ம்.
நம்ம மனுஷாளுங்களோட புத்தியே அதுதானே.
ம்ஹ்ம்.
நீ ஏதோ ஒன்றத்தை கேளு, ஆனால் சுவிட்ச் வேர்டை அட்லீஸ்ட் மினிமம்ல மினிமம் 11 21 இப்படி சொல்லு.
ம்ஹ்ஹ்ம்.
இல்லை உனக்கு வேலையே வெட்டியே இல்லை உட்காந்தே சொல்லி நிற்பேன்னா 108 தடவை சொல்லு.
ம். ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சிரும்.
ஸோ it செய்யும். So it is left you, you have to do it.
ம்.
இதுவும் செய்ய மாட்டேன், நான் படுத்துக்கிட்டே இருப்பேன், நடக்கணும்னா கஷ்டம் இல்லைம்மா. இது ரொம்ப ஈஸிம்மா. இதை எப்படி இவ்வளோ இத்தனை நாள் இல்லாமல் இத்தனை வருஷங்கள் இல்லாமல் இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப, அதுக்கு முதல்ல நான் thanks சொல்கிறது.
நிஜம். நான் அன்றைக்கி நான் படுக்க போகும்போது அப்பா thanks அப்பா, thanks அப்பா, தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்க பிரபஞ்சத்தை நீ வந்து உனக்கு பிடிச்ச கடவுளாக நினச்சிக்கோ, உனக்கு பிடிச்ச குலதெய்வமாக நினச்சிக்கோ, இல்லை அப்பா அம்மாவாக நினச்சிக்கோ, எதுவோ உனத்தை நினச்சி.
ம்ஹ்ம்.
நான் வந்து அம்மா அப்பாவாக தான் நினச்சிக்குவேன்.
ம்ஹ்ம்.
பிரபஞ்சம்மா, அம்மா தாயே அம்மா மன்னிச்சுக்கம்மா ப்ளீஸ் அம்மா அப்படி தான் கேட்பேன். அப்படியே கேட்டு தேங்க்ஸ்மா, ஐயோ நான் நினைக்கவே அந்த விஷயங்கள் நடக்கும்போது இப்போ எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப சிலுக்குது. அந்த விஷயம் நடக்கும்போதே thanks சொல்லுவேன். Thanks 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 thank you thank you thank you.
ம்.
அவ்வளோ புலகாகிதமாயிடுவேன் நான்.
ம்.
சரி, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, பட் நடக்குதுன்னும் போது thanks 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 thanks.
ம்.
ஐயோ இதுக்கு உனக்கு தான் thanks சொல்லணும்ப்பா, ஐயோ என்னப்பா அதை ஒரு உருவமாக நினச்சி ஐயோ thank you so much, thank you so.
Thank யூம்மா. Thank you so much. நான் ரொம்ப சந்தோஷம்.
இல்லைம்மா, நீங்கள் எனக்கு குரு. நீங்கள் சொல்லி கொடுக்கறது, நீங்கள் சொல்கிறது இந்த ஜனங்க தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்கவுங்களுடைய கஷ்டத்துலேருந்து வெளியில் வாங்க, வெளியில் வரலாம். நீ பஸ்ஸில் போகும்போது டிக்கெட்டை வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு சுவிட்ச் வேர்டை சொல்லு.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் அன்னைக்கு முழுக்க சொல்லி பாருங்க. இல்லைன்னா vadivukkarasi ஏதோ தப்பு தப்பாக சொல்லிச்சுன்னு என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எங்கே தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஓ! ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கீங்க. எப்படி சொல்லணும்னு.
இல்லைம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்ப்பா.
ம்ஹ்ம். பிராக்டிஸ் பண்ணையில தான் நமக்கு.
நான் தான் சொல்கிறேனம்மா, நீங்கள் சொன்னது கரெக்டாக ஏதோ சொல்லிட்டு போச்சு அந்த பொண்ணு 11/11 அப்படின்னு நான் 3 நாள் ப்ராக்டிஸ் பண்ணி 4ஆம் நாள் எனக்கு ஒரு படம் புக் ஆகுது அப்படின்னா புதியது ஆரம்பம்னாங்க தானா அப்படின்னு நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறேன் இல்லை.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்.
ம்.
ஆகாமே நீங்கள் சுவிட்ச் வேர்ட் சொல்ல சொன்னீங்க, நான் 11 தடவை சொல்லிட்டேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்படி சொல்லி பார்ப்போம் என்னெல்லாம் வேண்டாம், சொல்லுங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ம். சரிங்கம்மா.
எனக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுத்ததுக்காக நன்றிம்மா, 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 நன்றி.
ம். தேங்க்யூம்மா.
ரொம்ப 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 நன்றி. நான் வந்து இத்தனை நாள் அப்படியே இந்த சின்ன டப்பாலேயே பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் நேரில் பார்க்குற சந்தர்ப்பத்தை கொடுத்த அப்பா, சந்தர்ப்பத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, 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 நன்றி.
தேங்க்யூம்மா.
அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.